சேரன் வேலைக்கு வராரு. வந்த உடனே சுத்தி போய் எல்லாத்தையும் பாக்குறாரு. என்ன இது இவ்வளோ வேலை இருக்கு, இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள இதை முடிச்சு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி யோசிச்சுட்டு இருக்காரு. அனிஷும் வராரு. வந்த உடனே நடந்த எல்லாத்தையுமே சொல்றாரு. இங்க பாரு அனிஷ், இன்னும் பத்து நாள் தான் டைம் இருக்கு, அதுக்குள்ள எல்லா வேலையும் கரெக்டா முடிச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதெல்லாம் பாத்துக்கலாம் பையா, சீக்கிரமா செஞ்சிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு அனிஷ் வந்து சொல்லிட்டே இருக்காரு. அதுக்குள்ள சந்தா வராங்க. அப்படியே பாக்குறாங்க. பார்த்த உடனே என்னம்மா சாப்பாடு கொண்டு வந்திருக்கியா அப்படின்னு அனிஷ் கேட்கறாரு. ஆமா அண்ணே அப்படின்னு சொல்றாங்க. சரி வாங்க சாப்பிடலாம், நீங்களும் வாங்க சாப்பிடலாம் அப்படின்னு சேரனை கூப்பிடுறாரு. அவங்க அவரும் வராரு. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சாப்பிட்டுட்டே இருக்கும்போது அனிஷ்க்கு ஃபோன் வருது. அட்டன் பண்ணி பேசுறாரு. கொஞ்சம் இருங்க, இங்க டவர் கிடைக்கல, நான் அப்படி தள்ளி போய் பேசுறேன் அப்படின்னு அனிஷ் அப்படி தள்ளி போய் ஃபோன் பேச போறாரு. சேரன் சாப்பிட்டுட்டே இருக்காரு. சூப்பரா இருக்கு உருளைக்கிழங்கு எல்லாம் நல்லா இருக்கு சந்தா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சாப்பிட்டுட்டு இருக்காரு. சந்தா நீங்களும் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேட்ல அந்த சப்பாத்தி எல்லாம் வச்சு கொடுக்குறாரு. அவங்களும் சாப்பிடுறாங்க. சாப்பிடும்போது அப்படியே பேசிட்டே இருக்காங்க. சூப்பரா இருக்கு உருளைக்கிழங்கு எல்லாமே நல்லா பண்ணியிருக்க அப்படின்னு சேரன் அப்படியே சந்தாவுக்கு சந்தா கிட்ட சொல்றாரு. உடனே சந்தாவும் அப்படி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்க பாரு சாப்பாடு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நீ டெய்லி கொண்டு வராத சரியா, நானே சாப்பாடுலாம் செஞ்சு கொண்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்படியே கையை காட்டுறாங்க. என்னது இது கையை காட்டுற, வளையலா அப்படின்னு கேட்கிறாரு. ஆஹ் இப்படி காட்டுறாங்க. என்னது இது வளையல் வேணுமா? ஆமா வளையல் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சந்தா சொல்றாங்க. சரி நாங்கெல்லாம் வந்து கண்ணாடி வளையல் தான் அதிகமா போடுவோம், கண்ணாடி வளையல் வளையல் ஓகேவா அப்படியே ஒரு மாதிரி சத்தம் கேட்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்றாரு. ஆ ஓகே தான் அப்படின்னு சந்தா சொல்றாங்க. அப்படியே ரெண்டு பேருமே சேர்ந்து அப்படியே ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. பயங்கர சந்தோஷமா இருக்காரு சேரன். வீட்டுல எல்லாருமே இருக்காங்க. இருக்கும்போது அப்படியே ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காரு அவங்க அப்பா. டேய் என்னடா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சேரன் சொல்றாரு, இல்ல கண்டிப்பா வந்துட்டு நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. என்னடா வேலை இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அப்படியே பேசிட்டு இருக்காரு. எப்ப பார்த்தாலும் ஏதாவது ஒண்ணு சொல்லிட்டே இருக்கீங்க அப்படின்னு சோழனுக்கு அப்படியே கோவமா வருது. அண்ணா நீ சந்தாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டா சூப்பரா இருக்கும்ண்ணா அப்படின்னு சொல்றாரு. ஆ டேய் அதுவே வடநாட்டு பொண்ணு, அதுக்கு ஒண்ணுமே தெரியாது, அதை போய் இவனுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க போறியா? ஐயோ கடவுளே, அந்த பொண்ணு பேசுறது இவனுக்கும் புரியாது அதுக்கும் புரியாது, இதுங்க ரெண்டும் போய் சேர்ந்து வாழ்ந்து என்ன பண்ண போகுதுங்க அப்படின்னு அவங்க அப்பா சொல்றாரு. பேசாதப்பா பேசாத, வாயை திறக்காத, ஒரு புள்ளைக்கு கல்யாணம் பண்றன்ற எண்ணமே இல்லை, சும்மா ஜாலியா சுத்திட்டு இருக்க, இதுல ஒரு கல்யாணம் ஏதோ ஒரு வகையில அந்த கடவுள் வழி கட்டணும், அதையும் தடுக்கிறதுக்கு வழியை பாக்குறியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி சோழன் பயங்கரமா திட்டுறாரு. டேய் போங்கடா, உங்ககிட்ட பேசுறதுங்க சும்மா இருக்கலாம் போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அங்க வந்து போறாரு. இங்க பாருண்ணே, ஆமா அப்பா சொல்றதெல்லாம் கேட்கவே கேட்காத, கண்டிப்பா அந்த பொண்ணை நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிடலாம் சரியா, ரொம்ப ரொம்ப நல்ல பொண்ணு சந்தா அப்படின்னு சொல்லிட்டு சேரன் பல்லவன் பாண்டிய எல்லாருமே சேர்ந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. அப்ப நிலா அப்படியே உட்காந்துட்டு இருக்காங்க. ஆஹ் நிலா நாளைக்கு டேட்டு டுவெண்ட்டி ஒன்னு நம்ம கோர்ட்டுக்கு போகணும் அப்படின்னு சொல்றாரு சோழன். அதை கேட்டோடனே நிலா சொல்றாங்க, ஐயோ ஆமா இல்ல, ஆனா எனக்கு ஆஃபீஸ்ல நிறைய வேலை இருக்கே, நாளைக்கு மீட்டிங் எல்லாமே இருக்கு, கண்டிப்பா போய் தான் ஆகணும் அப்படின்னு சொல்றாங்க நிலா. அப்படியா சரி, நல்ல வேலை நீங்க போகாம இருக்கிறதே நல்லது அப்படின்னு சொல்லிட்டு சோழன் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. ச நீங்க நீங்க மட்டும் போயிட்டு வாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஐயோ எனக்கு நிறைய வேலை இருக்கு, என்னாலாம் கோர்ட்டுக்கு போக முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சோழனும் சொல்றாரு. என்னங்க இப்படி சொல்றீங்க, நீங்களும் போக மாட்டீங்க நானும் போக மாட்டேன், எப்படிங்க அது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி டென்ஷனா இருக்காங்க. ஆமா ரெண்டு பேரும் போய் என்ன பண்ண போறோம், இங்க பாரு டிவோர்ஸ்ல ஒண்ணும் வேணாம், நீ என் கூட சேர்ந்து வாழ், நீ தாண்டி என் பொண்டாட்டி, ஏன்டி ஏன்டி இப்படி பண்ணிட்டு இருக்க, கோர்ட்டுனாலே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நான் வேற மறந்து ஞாபகப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சோழன் ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனா இருக்காரு. சரி வாங்க எல்லாரும் போலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போறாங்க. அங்க பாண்டி நிலா ரெண்டு பேருமே இருக்காங்க. சோழன் மட்டும் போயிட்டு அந்த பொண்ணுகிட்ட பேசிட்டு இருக்காரு பஸ் ஸ்டாண்ட்ல. அப்படியே ரொம்ப பேசிட்டு இருக்காரு. அப்படியே நிலாக்கு கோவமா வருது, பயங்கரமா கோவம் வருது. என்ன பண்ணிட்டு இருக்காரு உங்க அண்ணன்? ஆமா, அண்ணனுக்கு புத்தியே கிடையாது, அந்த பொண்ணுக்கு புத்தி இருக்கா பாருங்க. அதுவும் கல்யாணம் ஆனது எங்க அண்ணன், எங்க அண்ணன் கிட்ட போய் அப்படி வழிஞ்சு பேசிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்க பல்லவா சொல்லிட்டு இருக்காரு. சரி சரி நான் போறேன், எனக்கு வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமா போறாங்க நிலா ஆஃபீஸ்க்கு. போயிட்டு அங்க எப்பவும் போல ஒர்க் பண்றாங்க. அவங்க ஃப்ரெண்டு வந்து பேசுறாரு, இதை பண்ணணும், நிறைய வேலை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.